Hello my dear viewers, welcome back to another video. இன்றைக்கி மண்டே மோட்டிவேஷனில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Scientist ன்னு சொன்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவாங்க? Thomas Alva Edison, Isaac Newton, Albert Einstein இல்லை கலீலியோ கலீலி. ஸோ நம்ம காலத்தில் நம்ம கூட வாழ்ந்து அறிவியலில் ஒரு தவிர்க்க முடியாத இடத்த பதிச்சுட்டு போன ஒரு Scientist தான் Stephen Hawking. அவரோட லைஃப்லேருந்து நம்ம என்னென்ன லெசன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர். இந்த வீடியோவில் நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட பர்சனல் லைஃப்குள்ளே என்ட்ராக போகிறதில்ல அண்ட் அவரோட சயின்டிஃபிக்கல் டிஸ்கவரிஸ்குள்ளே என்ட்ராக போகிறதில்ல. அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் சாதிக்கணும்னு துடிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட லைஃப்லேருந்து எடுத்துக்க வேண்டிய லெசன்ஸ் ஏராளமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Let's get started. My dear viewers, Stephen Hawking சொன்னதுமே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு வீல் சேரில் தலை சாஞ்சி உடல் சுருங்கி உட்காந்துருக்கிற ஒரு நபர் தானே ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் Stephen Hawking இந்த மாதிரி ஆகிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப் இருந்தது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் Stephen Hawking பிறக்கிறாரு. அப்பா ஒரு டாக்டர், அம்மா ஒரு பொலிட்டீஷியன். பிறந்தது என்னமோ ஒரு வெல்த்தியான ஃபேமிலியாக இருந்தாலும் உடலில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளால் அவரோட எட்டு வயசு வரைக்கும் சரியாக பேச முடியல. ஸோ எட்டு வயசுக்கு அப்புறம் தான் பல ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸ்கூலுக்கு போகிறாரு. ஸ்கூலில் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவர்ட்டான ஸ்டூடெண்ட்டெல்லாம் இல்லை, பயங்கர இன்ட்ராவர்ட்டான ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்பவுமே தனியாகவே இருப்பார், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவ்வளோவா பழக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற Stephen Hawking தன்னோட ஸ்கூல் லைஃப்பை வந்து ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் காலேஜ் படிப்புகளுக்காக ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி போகிறாரு. அங்கே போய் தனக்கு விருப்பப்பட்ட பாடமான மேத்தமேட்டிக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி தான் போகிறாரு. பட் அன்னைக்கு டைமில் ஆக்ஸ்ஃபோர்டில் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லிக் கொடுக்குற வசதி இல்லை அப்படின்றதுனால ஃபிசிக்ஸ் எடுத்துகிட்டு ஃபிசிக்ஸ் படிக்க போகிறாரு. பட் ஃபிசிக்ஸ் போன பின்னாடி தான் தெரியுது உண்மையிலே அவருக்கு மேக்ஸை விட ஃபிசிக்ஸில் தான் ரொம்பவே ஆர்வம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு காஸ்மாலஜி மேலேயும் குவாண்டம் ஃபிசிக்ஸ் மேலேயும் ஒரு அளவு கடந்த ஆர்வம் வருது. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸ்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம், பட் அந்த குவாண்டம் அப்படின்றது அணுவை விட சின்ன விஷயம். அந்த அணுக்கருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு படிக்கிறது தான் குவாண்டம். ஸோ இதையும் மொத்த யூனிவர்ஸையும் கம்பேர் பண்ணி படிப்பாராம். ஸோ அந்த அளவுக்கு ஃபிசிக்ஸில் ஆர்வமுடைய ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காரு Stephen Hawking. பட் காலேஜ் படிக்கும்போது அவர் ஒரு எக்ஸ்ட்ராவர்ட்டான ஸ்டூடெண்ட்டெல்லாம் கிடையாது, பயங்கர இன்ட்ராவர்ட்டான ஸ்டூடெண்ட் தான். எப்பவுமே புத்தகமும் கையுமா தெரிவார், எப்போ பாரு லைப்ரரியே கதின்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்திருக்காரு. ஸோ இவர் இப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்து எல்லா டீனேஜர்ஸ்க்கும் வர மாதிரி ஒரு பொண்ணுக்கு இவர் மேலே ஒரு லவ் வருது. அவங்களோட பேர் ஜேன். ஸ்டீஃபன் ஹாக்கிங்க்கும் அவங்கள லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜேனும் ஸ்டீஃபனும் ரொம்ப நல்லாவே லவ் பண்ணிட்டு வராங்க. அவங்களோட லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் ஸ்டீஃபனுக்கு அடிக்கடி ஒரு ப்ராப்ளம் வருமா. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவர் நடந்துகிட்டே இருக்கும்போது எதுவும் தடுக்கலனாலே அவராக கால் தடு மாதிரி கீழே விழுந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஏதாவது எழுதிட்டே இருக்கும்போது டக்குன்னு அவரோட கை வந்து அவர் பேச்சை கேட்காம டக்குன்னு ஏதாவது ஒன்று கிறுக்கி விட்ருமா. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருந்திருக்கு. பட் ஸ்டீஃபன் வந்து அதை பெருசாக எடுத்துக்காம இதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிருக்காரு. அன்டில் அவருக்கு இருபத்தோரு வயசு ஆகிற வரைக்கும். அவருக்கு இருபத்தோரு வயசு ஆகும்போது திடீர்னு அவர் காலேஜ் முடிக்கிற சமயத்தில் வழக்கம் போல் கால் தடு மாதிரி கீழே விழுறாரு, மயங்கிடுறாரு. ஸோ அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி டாக்டர்ஸ் வந்து டயக்னோசிஸ் பண்ணும்போது அவருக்கு ஏஎல்எஸ் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு க்யூர் பண்ண முடியாத டிசீஸ் இருக்கிறத டாக்டர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஏஎல்எஸ், ஏமியோட்ரோஃபிக் லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்ல போகிற டிசீஸ் வந்து ஒரு க்யூர் பண்ண முடியாத டிசீஸ். இந்த டிசீஸ் அந்த நபருக்கு அவரோட தசைகள் வந்து ஒவ்வொன்றா செயலிழக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு கால் செயலிழக்கும், அப்புறம் கை செயலிழக்கும், அப்புறம் அவரோட உணவுக்குழல் செயலிழக்கும், நுரையீரல் செயலிழக்கும், இப்படி கடைசியில் அவரால் மூச்சு விட முடியாமல் இறந்துருவாங்க. மேக்ஸிமம் இந்த ஏஎல்எஸ் டிசீஸ் வந்தவங்களுக்கு பத்து வருஷம் தான் டைமு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங்க்கு அந்த டாக்டர்ஸ் கொடுத்த டைம் வெறும் ஃபைவ் இயர்ஸ். அவருக்கு அந்த டிசீஸ் இருக்குன்னு டயக்னோசிஸ் பண்ணப்போ அவர் டோட்டலாக பேரலைஸ் ஆகிட்டாரு. இனிமேல் லைஃப் லாங் அவர் வீல் சேரில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வருஷம் தான் வாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்லிட்டாங்க. My dear viewers, doctor Stephen Hawking கொடுத்த டைம் அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷம் மட்டும்தான் நீ உயிரோடு இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சு வருஷமும் உன்னால் நடக்க முடியாது, கையசைக்க முடியாது, உன்னால் உன்னாலேயே சாப்பாடு எடுத்து சாப்பிட முடியாது, நீ வீல் சேரில் தான் உன்னோட லைஃப்பை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலையும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்க்கு அவர் மேலே இருந்த தன்னம்பிக்கையால் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு கை வராமல் இருக்கலாம், கால் வேலை செய்யாமல் இருக்கலாம், பட் என்னோட மூளை எனக்கு வேலை செய்யுது, அதை வச்சு என்னால் அதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தார். அவர் கை கால் வேலை செய்யலனாலும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கால் அவரோட வாயால் பேச முடியும். ஸோ அவர் கற்றுக்கிட்ட மொத்த விஷயத்தையும் அவரோட மூளையிலேயே ப்ரோக்ராம் பண்ணி பார்ப்பாராம், ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணி பார்ப்பாராம். இப்படி தன்னுடைய மூளையை மட்டுமே பயன்படுத்தி அவர் பல ஆராய்ச்சிகளை பண்ணுறாரு. ஆராய்ச்சிகளை பண்ணி அவர் கண்டுபிடிச்ச முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Black ஹோல்லேருந்து ரேடியேஷன் வெளியே வருது அப்படின்றது தான். ஸோ Black ஹோல்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சோம், ஒரு மேக்ஸிமமான கிராவிட்டி இருக்கக்கூடிய ஒரு எலமெண்ட். Black ஹோல்லேருந்து லைட் கூட வெளியே எமிட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் Stephen Hawking Black ஹோல்லேருந்து சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் வெளியே வந்துட்டே இருக்குது, Black ஹோல்லேருந்து ரேடியேஷன் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாரு. ஸோ இதே மாதிரி சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் வெளியே வந்து ஒரு காலத்தில் Black hole வந்து இல்லாமே போயிடும், அதுவாகவே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டும் Stephen Hawking கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு சயின்ஸில் இருந்த ஒரு மிகப்பெரிய மித்தை வந்து உடைக்குது. Black ஹோல்லேருந்து எதுவுமே எமிட் ஆகாது அப்படின்ற ஒரு மித்தை வந்து உடைக்குது. ஸோ இவர் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சப்போ அவரோட நிலமை வீல் சேரில் உட்காந்துட்டு இருந்தார். அவரால் கையை அசைக்க முடியாது, காலை அசைக்க முடியாது, அவரால் டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி வானத்தை கூட பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிலமையில தான் அவர் இவ்வளோ பெரிய விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. லேட்டராக Black ஹோல்லேருந்து உண்மையாகவே ரேடியேஷன் வெளியேறுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த ரேடியேஷனுக்கு ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வைக்கிறாங்க. இவரோட ஆராய்ச்சிகள் மொத்தமுமே இந்த மாதிரி black hole and quantum physics and cosmology இந்த மாதிரியான இதில் மட்டுமே இருந்திருக்கு. My dear viewers, Stephen ஹாக்கிங்க்கு கை கால்கள் செயலிழந்துருச்சு, அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. பட் அவரால் பேச முடியும், அவரோட மூளை வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் பார்த்தோம் இல்லையா. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஜெர்மனியில் ஒரு கான்ஃபரன்ஸுக்காக அவர் போகிறாரு. கான்ஃபரன்ஸ் போய் முடிச்சுட்டு வெளியே வரும்போது திடீர்னு மயக்கம் போட்டுறாரு. ஐயோ மயக்கம் போட்டாருன்னு சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தும் போது அவருக்கு நிமோனியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அது ஒரு கொடிய நோய், அது இருக்கிறத டயக்னோசிஸ் பண்ணுறாங்க. இமிடியேட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா அவர் இறந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரலை ட்ரீட் பண்ணணும்னா அவங்களோட மூச்சுக்குழலில் ஹோல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. வெல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களாம் சொல்லிடுறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால அவர் உயிர் வந்து காப்பாற்றப்படுது. பட் அவரோட பேச்சாற்றல் வந்து லைஃப் லாங் இனிமேல் அவர் பேசவே முடியாத மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி விட்டுருது. ஸோ இது வரைக்கும் பேசி பேசி தான் அவர் தன்னுடைய ஆராய்ச்சிகளெல்லாம் தொடர்ந்தார். பேசி பேசி தான் அவர் தன்னுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளெல்லாம் வெளியிட்டார். ஆனால் இனிமேல் அவரால் பேசவும் முடியாது அப்படின்ற நிலைமை ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இன்டெல் கம்பெனிக்காரங்க உள்ளே வராங்க. இன்டெல் கம்பெனி வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்காகவே பிரத்யேகமாக ஒரு கம்ப்யூட்டர் உருவாக்குறாங்க. ஸோ அவரால் தன்னோட ஒரு விரலை மட்டும் அசைக்க முடியும். ஸோ அவர் அந்த விரல் அசைக்கிறத வச்சு அவர் என்ன சொல்ல வராருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற மாதிரியான ப்ரோக்ராமை பண்ணி அவருக்குன்னே ஒரு ஸ்பெஷலைஸ்டு கம்ப்யூட்டரை உருவாக்கி அவருக்காக கொடுக்குறாங்க. அவர் ஒரு ரெண்டு வேர்டை தட்டுறாருன்னா அடுத்துக்கு அடுத்து அந்த வேர்டு என்னவா இருக்கும். இப்போ ஆட்டோ கரெக்ட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜி போர்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு வேர்டை பாதி டைப் பண்ணோம்னா நெக்ஸ்ட் முழுசாக அது என்ன வேர்டு வரும் அப்படின்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான டெக்னாலஜி அப்போவே ஸ்டீஃபன் ஹாக்கிங்காக உருவாக்கி இன்டெல் வந்து கொடுக்குறாங்க. அவர் ரெண்டு வேர்டை டச் பண்ணாருனாலே அடுத்தது அவர் என்ன வேர்டை சொல்ல வராரு அப்படின்றத அதுவாகவே கணிச்சு அதை வந்து ஃபில் பண்ணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி ஸ்டீஃபன் ஹாக்கிங்க்கு உருவாக்கி தராங்க. இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்டீஃபன் ஹாக்கிங்காக ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு வேர்டு அப்படின்ற மாதிரியான வேர்ட்ஸை வந்து எழுத முடியும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி அவர் பல புக்குகளை எழுதியிருக்காரு. ஒரு விரலை வச்சு தன்னோட ஆராய்ச்சிகளை தொடர்ந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அடுத்த ஒரு பெரிய பிரச்சனை வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அந்த ஒத்த விரலும் பேரலைஸ்ட் ஆயிடுது, அதுவும் வேலை செய்யாமல் போயிடுது. அடுத்ததாக அவர் உடம்புல வேலை செஞ்ச ஒரே ஒரு பாகம்னா அவர் கண்ணு கீழே இருந்த அந்த கன்னத்தில் இருந்த தசைகள் மட்டும்தான். ஸோ அவர் ஒரு கன்னத்து தசையை அசைக்கிறத வச்சு அவர் எந்த வேர்டை செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான இன்னொரு ஒரு அட்வான்ஸ்டான டெக்னாலஜியை இன்டெல் உருவாக்கி அவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சும் அவர் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்காரு. இந்த மாதிரி அவர் எழுதின புத்தகங்கள்லாம் பயங்கர ஃபேமஸான ஒரு புத்தகம்னா a brief history of time அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த புத்தகம் வந்து உலக அளவில் விற்பனை ஆனதில் ஒரு பயங்கர ஃபேமஸான ஒரு புக்கு. அதை தவிர்த்து அவர் எழுதின ஃபேமஸான புக்கு அப்படின்ட்டு சொல்லணும் Universe in a Nutshell and My Brief History அப்படின்னு சொல்லப்படுற அவரோட ஆட்டோ பயோகிராஃபி, இந்த மாதிரியான புத்தகங்களை சொல்லலாம். இந்த அளவுக்கு அறிவியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்ட Stephen Hawking ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் இறந்துட்டாரு. My dear viewers, தன்னோட இருபத்தோரு வயசுல பேரலைஸ் ஆகி கை கால் போனால் என்ன, என்னால் வாய் பேச முடியும், என்னோட மூளை வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு கூட என்னால் சாதிக்க முடியும்னு சொன்ன Stephen Hawking ஒரு காலத்தில் பேச்சாற்றலையும் இழந்து, பேச்சாற்றல் இல்லைன்னா என்ன, ஒரு விரல் இருக்குது, அந்த ஒரு விரலை வச்சு என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டின Stephen Hawking கடைசியில் அந்த ஒரு விரலையும் இழந்து என்னோட கண்ணசைவை வச்சு கூட என்னால் சாதிக்க முடியும், உடம்பு மொத்தமாக போனாலும் என்னோட மூளை வேலை செஞ்சாலும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்நாள் முழுவதும் அறிவியலில் பல சாதனைகளை புரிஞ்ச ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட லைஃப் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். My dear viewers, Stephen ஹாக்கிங்கோட வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நம்ம ஒரு விஷயத்த பாடமாக எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவரோட தன்னம்பிக்கை. டாக்டர்ஸே நீ இன்னும் அஞ்சு வருஷம் தான் வாழ்வ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலையும், என்னதான் ஏஎல்எஸ் டிசீஸ் வந்தவங்களோட மேக்ஸிமம் லைஃப் ஸ்பேமே பத்து வருஷம் அப்படின்னு இருந்தாலையும் தன்னோட தன்னம்பிக்கையால் இருபத்தோரு வயசில் பேரலைஸ் ஆன ஒரு நபர் எழுபத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்து இறந்துருக்காருன்னா அதுக்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் அவருடைய தன்னம்பிக்கை. ஸோ அந்த தன்னம்பிக்கை நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்மளாலே நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சாதிக்க முடியும் அப்படின்ற மெசேஜை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட லைஃப் மூலிமா உங்களுக்கு சொல்லிட்டு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை மீட் பண்ணுவோம். Tata, bye bye.